ஹே காய்ஸ், உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எடுத்திருப்பீங்களா? ஆக்சுவலி வந்து நிறையா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் நம்ம ஒரு மெமரிஸ்க்காக வச்சுருப்போம். பட் டெலீட் பண்ண மனசே வராது. ஆனாலும் இப்போ வந்து நம்ம அதை டெலீட் பண்ணணும். ஆனால் சில வீடியோஸ் பார்த்திங்கன்னா யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கலாம். அதெல்லாமே ஒரு ஃபோல்டராக க்ரியேட் ஆகி கேலரியில் வந்து சேவ் ஆகும். பட் வந்து இப்போ நம்ம ஓனாக எடுக்கிற வீடியோஸ், அந்த மாதிரி கேமராவில் ஃபில்டரில் எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே ஒரு ஒரு ஃபோல்டராக க்ரியேட் ஆகி க்ரியேட் ஆகி நம்மளோட கேலரி வந்து ஃபில் ஆகிடும். பட் ஜிபி நிறைய உள்ள ஸ்டோரேஜ் உள்ள மெமரிஸ் ஃபோனாக இருந்தால் ஓகே. பட் வந்து ஹேங் ஆகுற மொபைல்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கும்போது ஹேங் ஆகும். ஸோ வந்துட்டு நீங்கள் நிறைய ஆப்ஸ் வச்சுருக்கலாம். ஸோ அந்த ஆப்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. சில ஃபோன்லேயே உள்ள ஸ்டோரேஜ் உள்ள ஆப்ஸ் எல்லாமே நீங்கள் டிசபிள் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் பேக்ரவுண்ட் நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. மொபைலில் வந்து செட்டிங்ஸ்லாம் சில செட்டிங்ஸ்லாம் போய்ட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் நெட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த மாதிரி வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு டெலீட் பண்ணணும். ஒரே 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 ட்ரெஸ்லேயே நிறைய பிக்சர்ஸ் எடுத்து வச்சுருக்கலாம். ஒரே மாதிரி வீடியோஸ்லேயே கண்டென்ட்டில் வேறு மாதிரி வேறு மாதிரிலாம் எடுத்து வச்சுருக்கலாம். பட் அதெல்லாம் எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவே கிடைக்க மாட்டேது. அப்படின்னா நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அந்த கேலரியில் வந்து ஒரு ஃபோல்டர் க்ரியேட் ஆகுதுல்ல, ஸோ அந்த கேலரி ஃபுல்லாக அந்த ஃபோல்டர் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி ஃபுல் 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 டெலீட் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அந்த அதுலேருந்து நான் செலக்ட் பண்ணி ரீசன்ட் டெலீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த டெலீட் ஆன அந்த கேலரி அந்த ஃபோல்டர்ஸ் ஃபுல்லாக வரும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸோ ஃபோட்டோஸோ மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாத்தையும் ஃபுல் டெலீட் கொடுத்துருங்க. ஸோ உங்கள் கேலரியும் வந்து ரீஃப்ரெஷ்ஷாகவும் உங்களோட ஃபோனுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். எவ்வளோ வீடியோஸ் ஃபோட்டோ எடுத்தாலும் ஃபோல்டரே டெலீட் பண்ணிவிட்டு அதுலேருந்து பிடிச்ச வீடியோஸ் மட்டும் நான் திரும்பி ரீசெட் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாத்தையும் டெலீட் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த மொபைல் ஆப் யூஸ் பண்ணாலும் சரி, அந்த ஆப்குள்ளே போய்ட்டு அந்த செட்டிங்ஸ்லலாம் நீங்கள் வந்து சில பின் கொடுத்துக்குங்க.
நீங்கள்
அப்புறம் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிலாம் கேட்கும்ல, அந்த ஆப்ஷன்ஸ், செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்துட்டு அந்த செட்டிங்லாம் ஆன் ஆஃப் ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போது நீங்கள் ஜிபே வந்தாலும் சரி, ஃபோன்பே இருந்தாலும் சரி, நார்மலாக வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எதனால் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கணும் மொபைல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா. நீங்கள் பாட்டுக்கு அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்கள் ப்ராப்ளம் வரும். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு நான் தூங்கி ஏந்திச்சிட்டு மொபைல் பார்த்தேன். வாட்ஸ்அப்பில் ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க, உங்கள் வீடியோஸ்லாம் எனக்கு பிடிக்குது, பட் நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிலாம் கேட்பாங்க. சில பேர் ஃபோன் பண்ணி, அக்கா எனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ண சொல்லிக் கொடுங்க, நானும் யூடியூப் சேனல் போடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. இப்போ நான் வந்து ஃபேஸ் காமிக்கிறேன், சில பேர் வந்து ஃபேஸே காமிக்காமலாம் போடணும்னு ஆசைப்பட்றேன். பட் எனக்குமே ஒன்றும் தெரியாது. நான் வந்து ஏதோ ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் தான் வீடியோ அப்டேட்லாம் பண்ணுறேன். பட் வந்து நல்லா கான்செப்டில் பண்ணணும் அப்படின்னு மைண்ட் செட் தான். ஸோ வந்துட்டு நீங்கள் யூடியூப் பார்த்தே யூடியூப் போடுங்க. உங்களுக்கு வந்து சில ஸ்டெப் பை ஸ்டெப்பான்னு போட்டாலே அதில் நிறையா வரும் யூடியூப்பில். ஸோ எனக்குமே பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் தான் தெரியும், ரொம்ப நான் எல்லாமே தெரியும்லாம் சொல்ல முடியாது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணணும், நீங்கள் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம கையில் ஒரு ஃபோன் இருக்குது அப்படின்னா எவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு தான் நம்ம இதெல்லாம் செய்கிறோம். சும்மா வந்து வெட்டியாக உட்காந்துட்டு இங்கே யாரும் வீடியோ போடல. ஸோ இருந்தாலும் அதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு இன்கம் பேஸாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக அதை செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படின்னா இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு அதில் ஒரு இன்கம் எடுக்கணுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து இன்கம் எதுலலாம் வருதோ அந்த பேசிங்கில் நீங்கள் போனீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? தேவையில்லாமல் வெட்டியாக பண்ணிக்கிட்டு சும்மா பர்த்டே விசேஷம் அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் போட்டுக்கிட்டனால ஒரு யூஸ் கிடையாது. ஸோ நல்ல கான்செப்டில் வீடியோ எடிட் பண்ணி போடுங்க. உங்களுக்கு லைக் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஓகே, பாய். சரி, பாத்திரம் கழுவலான்னு சொல்லிட்டு வெளியில் பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி போட்டேன், அவ்வளோதான். கட்டாமுட்டா கட்டாமுட்டான்னு சவுண்டு இப்போ வரும் பாருங்கள். ஒரு ஆள் வந்து கரண்டியை தூக்குறாங்க, ஒரு ஆள் வந்து ஜார்னியை தூக்குறாங்க, ஒரு ஆள் வந்து குண்டானை உருட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருங்க. தெரியுதா? காக்கா. அது ஒரு 5-6 காக்கா வந்து உருட்டிகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, அப்படியே காட்டுறேன். நான் வரேன்னு தெரிஞ்சு அது ஓடிடுது. ஆக்சுவலி நான் வீடியோ எடுக்கிறது அதுக்கு தெரிஞ்சிட்டு, காக்காவுக்கு எல்லா பக்கமும் கண்ணு இருக்கும் போல். ஸோ வந்துட்டு பாருங்க, பறந்துட்டு ஒரு 2-3 காக்கா வந்து பாத்திரத்தை உருட்டிட்டு கிடக்குறாரு. ஏ காக்கா, நீ கம்முன்னு இருக்க மாட்டியா? எவ்வளோ பாத்திரத்தை போட்டு உருட்டிட்டு கிடக்குறீங்க? புட்டுச்சுன்னா கையில் தங்க மாட்டேன், ஓடிட்டு.